அந்த மாதிரி ஒரு பேர் எங்க ஏரியால ஒரு புறம்போக்கு சுத்தி.
நவீன், கவின், கவினை பத்தி நமக்கே தெரியும், பிக் பாஸ்ல வருவாரு.
நவீன், விஜய், சிபி.
நவீன், விஜய்,
மோஸ்ட்லி பிரியான்ற பொண்ணெல்லாம் பிளே கேர்ள்ஸாக தான் இருக்கும்.
அவன் லவ் பண்ண பசங்க எல்லாருமே வந்து கார்த்திக் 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 கார்த்திக்.
ஐயோ அழாதீங்க தம்பி.
பிரபு பேர் வச்சவங்க பிளே பாய்ஸா இருக்கும்.
எல்லா பொண்ணும் அப்படிதான் இருக்கு. எல்லா எந்த பேர் வச்சாலும் அப்படிதான் இருக்கு.
அதுன்னு பார்த்தா கார்த்திக் பேர் வச்சுக்குவாங்க, எல்லாமே பிளே பாய் தான் இருக்காங்க.
நான் தான் அந்த மாதிரி பண்ணி விட்டுக்கிறேன்.
நீங்க எத்தனை பேர் பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு நாலஞ்சு பொண்ணு அந்த மாதிரி ஏமாத்திக்கிறேன்.
நான் வந்து ஓத்துட்டு வருவேன். ஓத்துட்டு வந்து உங்களுக்கு சொல்லுவேன், ஏ மச்சான் அது தேவடியாடா சொல்லுவேன். நீ நான் சொல்லு, ஏ ம- நீ ஓத்துரு மச்சான் அது தேவடியாடான்னு நீ சொல்ல, அப்படியே மாறினே இருக்கு. அதான் கதை, இதான் கதை.
மூணு லவ் பண்ணிடுறேன், மூணுத்தையும் நான் கட்டி விட்டேன்.
அன்பன்ற பேர் வைக்கிறவங்க தான் பெரிய பிளே பாயா இருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு இவன் நல்லவனா இருக்க வாய்ப்பில்லை.
ஆனா அந்த ரெண்டு பொண்ணு ஒரு நாள் தெரியும் அன்னைக்கு இவன் ப்ளே பண்ணிட்டு போயினே இருந்திருக்கான்.
இந்த வடமொழி இருக்கிற பேரெல்லாம் பிளே பாய்ஸ், தமிழ் இருக்கிறவங்க இதெல்லாம்
அந்த காலத்து நல்ல பொண்ணு பார்க்கப்போ பழமே இருக்கும், அந்த மாதிரி பேர்லாம் எந்த மாதிரி பேசுவோம்?
ஃபேவரட்டான சனி நோய்.
சனி நியூனா. இப்போ எந்த பேர் வச்ச பசங்க நல்ல பசங்களா இருப்பாங்க நினைக்கிறீங்க?
உங்க பேர்?
யுவராஜ்.
யுவராஜ்.
எந்த Name வச்ச பாய்ஸ் வந்து ப்ளே பாயா இருப்பாங்க?
அஸ்வின்.
அஸ்வின், அப்புறம் அஸ்வினா? யார் இந்த போலிங் போடுற அவரா?
அஸ்வின் ஏமாத்திருக்கா.
அஸ்வின் ஏமாத்திராங்களா?
சீ சீ இல்ல இல்ல, பொதுவா அந்த மாதிரி ஒரு பேர் எங்க ஏரியால ஒரு புறம்போக்கு சுத்தி.
அ, யாருக்கா உங்க ஏரியா ப்ளே பாய் அவர் தானே அப்பனா?
ஆமா, அதுக்கப்புறம் வேற யாரு?
வேற யாரு?
பாலாஜின்ற பேர் வச்சிருக்கவங்க கண்டிப்பா பிளே பாயா இருப்பாங்க.
ஏங்க பெருமாளா?
அதான் அங்க ஒருத்தர் இருக்காங்க, அவன் தான்.
அப்படியா? இப்ப எங்க பாஸ் ஒழுங்கா வராங்க, எல்லாமே அப்படிதான் வராங்க.
எப்படி இருக்காங்க?
பிளே பாயா எல்லாம் பண்ணிட்டு ஜாலியா விட்டு போயிட்டு இருக்காங்க. எப்படி சொல்றீங்க? அதான் நாங்க நிறைய பாக்குறோமே.
எல்லாருமே ஒரு சொல்லுவா சரியா?
அப்படியா?
நல்ல என்ன மாதிரி நல்ல பசங்க நிறைய.
மூஞ்ச காட்டுங்களேன். நீங்களே சொல்லிட்டா எப்பா கிட்ட காட்டாதீங்க, பயமா இருக்கு.
முத்துலட்சுமி. லட்சுமி.
முத்துலட்சுமியா? அது அந்த கடலுக்கு அந்த முத்தா?
வச்சுக்கோங்க.
யார் வச்சுக்குது? எனக்கு வச்சு நான் வேணாங்க.
சுரேஷ்.
சுரேஷ்.
யா.
ஒய்.
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி நேம்ல.
ம், அப்புறம்
அந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்கேன்.
இருப்பாங்களே.
ஆ?
சொல்லுங்க சொல்லுங்க அப்புறம்.
ஆ இருக்காங்களே.
யாருங்க?
இருக்காங்களே, யுவராஜ்.
யு- யாரு?
யுவராஜ்.
யுவராஜியா?
யுவராஜ்.
யுவராஜா?
Yeah.
அ- அவங்க பேர்லாம் வந்து ப்ளே பாய்ஸா?
ஃப்ரெண்டு.
ஆ.
ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட், அதனால தெரியும். அதுவும் இதே தான், ஒரு பொண்ணை ஏமாத்துறது அந்த மாதிரி நிறையா.
எத்தனை பொண்ணு?
லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது, பார்த்தோன்னே ப்ரப்போஸ் பண்ணுறது, அந்த மாதிரி.
ஏமாத்துறேன் என்னக்கா ஃபர்ஸ்ட்டு?
ஏமாத்துறதுன்னா என்னன்னா?
ம் நான் பச்சை மண்ணுக்கா என்ன சொல்லிட்டேன்.
அப்புறம் ஏன் தம்பி ஆங்கரிங் பண்ணுற?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
முத்துலட்சுமி அவர்களே, பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாய்ஸ் இருக்காங்களா? பாய்ஸ் பாய்ஸ்ல வந்து இப்போ இந்த பேர் வச்ச பசங்க வந்து ப்ளே பாய்ன்னு சொல்லுவாங்கல்ல, சரி, எந்த பேர் நீங்க சொல்லுவீங்க?
கமலக்கண்ணன்.
கமலக்கண்ணன்.
கிருஷ்ணன்ற பேர் இருக்கவங்கலாம் ப்ளே பாய்ஸா
ஏன் கிருஷ்ணர் ரெண்டு பொண்ணு?
இல்ல இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச பசங்க இல்ல.
கிருஷ்ணர் ரெண்டு பேர்.
நவீன், கவின். கவினை பத்தி நமக்கே தெரியும், பிக் பாஸ்ல வருவாரு.
அவர் ப்ளே பாயா?
பிளே பாய் தான் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் சொன்னவா?
ஆமா, ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அது போதாதா? ஒருத்தர் வச்சுட்டு மேனேஜ் பண்றதே பெரிய விஷயம், ரெண்டு பேர் வச்சு மேனேஜ் பண்ணி.
விக்கி.
விக்கி.
விக்கி, நவீன், விஜய், சிபி.
நவீன், விஜய், சிபி. சிபி யார் மகனா?
ஆமா.
ஆ மகனா?
எனக்கு அப்படி தெரியாது, ஆனா இது வரைக்கும் பார்த்த பசங்கள நவீன் அவன் ஒருத்தன். அப்புறம் நிறைய பேர் இருக்கு, சம்திங் அவள் தான் தெரியாது.
ஃபர்ஸ்ட் ஹரிஷ்.
ஹரிஷ்.
அதுக்கப்புறம் ஷஃபுல்.
சா
ஷஃபுல் ஷஃபுல் முகமது ஷஃபுல்.
முகமது ஷஃபுல். ஏன் அவங்கலாம் வந்து ப்ளே பாய் சொல்றீங்க ஃபர்ஸ்ட்?
ஒரு பொண்ணை வச்சுட்டு இன்னொரு பொண்ணை ஓட்டுவாங்க அந்த மாதிரி. ஆ இல்ல இல்ல தெரியாது.
ஹரிஷ் உங்களுக்கு தெரிஞ்சவரா? சத்தியமா யாரும் தெரியாது ஹரிஷ்ன்றது.
தெரியாது.
இல்ல இவங்களை பார்த்தா வந்து ஹரிஷ்ன்ற Name வந்து எங்கேயோ அடிபட்டு, அவங்க ஃப்ரெண்டு யாரும் அடிபட்டு, அவங்க அதனா அதான் அங்கேயோ அடிபட்டு மிதிப்பட்டு நாசனமாய் சாறு புரிஞ்சு வந்திருக்காங்க.
நானா கார்த்திக்.
கார்த்திக். ஒய்?
இல்ல, என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொல்லியிருக்கா, அவ லவ் பண்ண பசங்க எல்லாருமே வந்து கார்த்திக் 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 கார்த்திக்.
அந்த பொண்ணு லவ் பண்ண பசங்க எல்லாரும் பேரும் கார்த்திகா.
அதுல ஒரு கார்த்திக் வந்து இவளே லவ் பண்ணாங்க. நான் நெக்ஸ்ட் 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 ரெண்டு மூணு டாபிக்ஸ் போனாங்க, அவங்களே லவ் பண்ணாங்க. அதான் அந்த மாதிரி அந்த பொண்ணு பிள்ளைகள்
பொண்ணு பிளே தானே? ஏன் அந்த பொண்ணு அப்படி பண்ணுது?
யாரு இது வரும்? அந்த பொண்ணு தான் கேட்கணும்.
உன் ஃப்ரெண்டு என்ன கேட்க வேண்டியது?
என் ஃப்ரெண்டு நான் ஃப்ரெண்டு இல்ல, என் ஃப்ரெண்டு நான் ஃப்ரெண்டு இல்ல, அவ ரொம்ப க்ளோஸ்லாம் இல்ல.
அது என்ன பொண்ணு இப்படி இருக்கிற டான்ஸ் டான்ஸ் மாஸ்டர் போல. இந்த பொண்ணு, இந்த Name வச்ச பொண்ணு வந்து ப்ளே கேர்ள்ஸ் யாரும் சொல்லுவீங்க?
மோஸ்ட்லி பிரியான்ற பொண்ணெல்லாம் ப்ளே கேர்ள்ஸாக தான் இருக்கும்.
எப்படி நானா?
இல்லை தெரியும் எனக்கு நிறைய பொண்ணுங்க பிரியான்ற
ஏமாத்திச்சு. மூணு பிரியா. ஆமா, ஆனா மூணு பிரியாவா?
பிரியான்ற பொண்ணுங்களாம் மோஸ்ட்லி அப்படியே தான் இருக்கும்.
யா யாழார் முடியறது.
யாழ புரியல, யாருன்னா என்னது?
அதான் பிரியா, பிரியா இந்த மாதிரி சொல்றேன்.
ஓ, யாழ முடிய பேர்லாம் வந்து
ஏமாத்திட்டு போறது அந்த மாதிரி தான்
போயிடுவாங்களா அவங்களாம். ஜோ ஜோசியம் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக யாழ முடிய சொல்றீங்க. ஒய்
ஜோதி வராளே.
வாணி சொல்லுங்கண்ணா.
ஜோதி வராங்க. ஹாய். என்ன?
பவித்ரானா.
ஐயோ
அழாதீங்க தம்பி.
பண்ணாதீங்கண்ணா. முத்துண்ணா.
முத்து யார் அந்த முத்து?
ஐயோ இல்லண்ணா, இல்ல வந்து ஃப்ரெண்டுண்ணா. ஐயோ இல்ல ஃப்ரெண்டுண்ணா, அவங்க வந்து ப்ளே பாய்னா தெரியும்.
அப்படிலாம் போய் சொல்லக்கூடாது, எக்ஸ்னா எக்ஸ்ன்னு சொல்லிடணும்.
எக்ஸ்.
ஆமாண்ணா.
ஏன் விட்டு போயிட்டாக்கா?
ஆ இல்லண்ணா, நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்.
இன்னும் செட் ஆகல.
அருண் அருண் பிரவீன் பேர் வச்சாங்க. பிரபு பிரபு பேர் வச்சவங்க பிளே பாய்ஸா இருக்கும். எக்ஸலாம் இல்ல, நான் முறை சிங்கிள் புள்ளிங்கோனே.
பிரபு,
தினேஷ்,
நவீன், பவுனு,
சுரேஷ்,
வேற ஹரி,
ஹரி,
வேற யாரு? அன்பு. அன்பு அன்புன்ற பேர் வைக்கிறவங்க தான் பெரிய பிளே பாயா இருப்பாங்க.
எப்படி சொல்றீங்க?
என் ஃப்ரெண்டுன்னு நான் சும்மா சொல்லிக்கிறேன்.
கார்த்தி.
கார்த்தியா?
கார்த்தி.
கார்த்தி, ஆமா கார்த்தி டேஞ்சரஸ். அப்புறம்
விஜய்.
அப்புறம்
அவ்வளோதான்.
கார்த்தி, விஜய், ஜீவா. என்ன மூணு பேர் வெறும் ஃபுல்லாக ஆக்டர் ஆகாங்க. ஜீவா தான் ஒண்ணா?
எல்லா பொண்ணும் அப்படிதான் இருக்கு. எல்லா எந்த பேர் வச்சாலும் அப்படிதான் இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட பொண்ணு உங்களை ஏமாத்திக்கலாம் மேபி.
பபிதா.
பா பபிதா.
பபிதா.
நான் ஆளு போயிடுச்சு நினைக்கிறேன்.
பபிதா அப்புறம்
ஸ்ரீபிரியா. இந்த மேல சில பொண்ணுங்க இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ணுது. என்ன கேட்டே இது என் ஃப்ரெண்டுங்களுக்கு எனக்குலாம் ஆனது இல்லை.
ஆனதே லவ் பண்ணதே இல்லையா?
லவ் பண்ணிடுறேன், ஆனால் ஆனது இல்லை.
எத்தனை லவ்?
மூணு லவ் பண்ணிடுறேன்.
மூணுமே ஆகல இன்னும் ஒன்று கூட.
மூணுத்தையும் நான் கட்டி விட்டேன்.
வேற லெவல்ப்பா. நீ சொல்லித்தல.
நான் சொல்றதுடா, என் ஆள்லாம் அவன் சொல்லிட்டான். அவன் நான் இது
ரெண்டு பேரும் மாத்தி ஆ ஷிஃப்ட் ஒன் ஷிஃப்ட் டூவா? காலைல ஒன்று மதியானம் ஒன்று மதியானம் ஒன்று காலைல மாத்தி மாத்தியா? ஐயோ
உங்க பேர் என்ன? யுவராஜ். என்ன தெரியல, பசங்கனாவே அப்படிதான் இருப்பாங்க.
எல்லாருமே சொல்ல தப்பு இல்ல.
படம்னு பார்த்தா கார்த்திக் பேர் வச்சுக்குவாங்க, எல்லாமே ப்ளே பாய் தான் இருக்காங்க. வேற
கார்த்திக் தான் இல்ல, வேற எந்த பேரும் கிடையாது. கார்த்திக் மட்டும் தான்.
என்ன பேர்? அவ்வளவுதான். விக்கி.
விக்கி.
அச்சு விடு. அவ்வளவுதான்.
விக்கி, கார்த்திக் ரெண்டு பேரும் ப்ளே பாய்
இருக்குதுங்க பொண்ணுங்க அந்த மாதிரிலாம்.
அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லுங்க.
அந்த மாதிரி ரெண்டு பேரும் பொண்ணு செஞ்சு நான் பார்த்தது இல்லையா அந்த மாதிரி பொண்ணுங்களே. நான் தான் அந்த மாதிரி பண்ணி விட்டுக்கிறேன்.
நீங்க எத்தனை பேர் பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு நாலஞ்சு பொண்ணு அந்த மாதிரி ஏமாத்திக்கிறேன்.
கேள்வி ஆனால் நம்ம கரெக்டாக நம்ம இதில் நம்ம நினச்சாதான் தேவடியாது, இல்லைன்னா தேவடி ஆயிடாது. ஆமா இல்ல இப்போ நான் எப்படி சொல்றேன்னா, நான் வந்து ஓத்துட்டு வருவேன்.
எப்படி எப்படி
ஓத்துட்டு வந்து உங்களுக்கு சொல்லுவேன், ஏ மச்சான் அது தேவடியாடா சொல்லுவேன். நீ நான் சொல்லு, ஏ நீ ஓத்துரு மச்சான் அது தேவடியாடான்னு நீ சொல்ல, அப்படியே மாறினே இருக்கும். அதான் கதை, இதான் கதை. மற்றபடி இல்லை, நமக்கு நினச்சாதான் கதையே. நான் ஒரு மொக்கா கதை.
பிளே பாய் எல்லாம் ஒரு பெருமையாயா? ஒழுங்கா ஒரு பொண்ணை வச்சு காப்பாத்துங்கய்யா. பிளே பாய் எல்லாம் பெருமையா
மாட்ட மாட்டேங்குது எங்களுக்கு. நான் என்ன பண்றது?
சொல்லுங்க.
கமலக்கண்ணன் என்ன பண்ணாரு உங்களை? கமலக்கண்ணன் சொல்றீங்க.
இல்ல இல்ல, நான் பாத்திருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட.
அப்போ உங்க ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தர் கமலக்கண்ணன் உங்க ஃப்ரெண்ட் விளையாடிட்டு போயிட்டு இருக்காரு அவரு.
ஆமா ஆமா, ரைட்.
அப்சல்யூட்லி எப்படி?
அப்சல்யூட்லி ரைட்.
ஆமா இருமா, என்னமா முத்து சொத்துன்ற இருமா.
எனக்கு தெரிஞ்சு யுவராஜ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் யுவராஜ்.
யுவராஜ் சீரியஸா நீங்க வந்து எனக்கு என்ன என்னதான் வந்து மீன் பண்ணாங்க எனக்கு தெரியுது. பட் நான் நல்லா பையன்.
கரெக்ட், நீ சொன்னது ஓகே ப்ரோ. இவன் நல்லவன் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவன் நல்லவனா இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா யுவராஜ்ன்ற Name வச்சிருக்கான்.
ஆ சரி, ஒன்று சொல்லிட்டா.
பிளே பாய்ஸ்னா எப்படி? சாட்டிங்ல ஒண்ணு இருக்கும், வாட்சிங்ல ஒண்ணு இருக்கும், கையில ஒண்ணு இருக்கும், சைடுல ஒண்ணு இருக்கும். ஆக மொத்தம் நிறைய இருக்கும்.
இங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, பாரு.
ஆக மொத்தம் பிளே பாய்ஸ் அப்படிதான் இருக்கும்.
பிளே பாய்ஸ்
மறைச்சு மறைச்சு பண்ணுவாங்க. ஒண்ணுத்துக்கு ஒரு பொண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னொரு பொண்ணுக்கு தெரியாது. ஆனா அந்த ரெண்டு பொண்ணு ஒரு நாள் தெரியும் அன்னைக்கு இவன் ப்ளே பண்ணிட்டு போயினே இருந்திருக்காங்க.
அவங்களாம் வந்து பிளே பாய்ஸா?
ஆமா, ஒரு பத்து பதினஞ்சு, ஏன் இருபத்தி மூணு கூட பண்ணியிருக்காங்க.
எத்தனை பொண்ணு சார் பண்ணிருப்பாங்க?
டியூ கட்ட ஒரு பையன், டியூ கட்ட ஒரு பொண்ணு, அப்புறம் டியூ கட்டுற வண்டிக்கு டியூ கட்ட ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் பர்ஸ் வாங்கி தர ஒரு பொண்ணு, நகை வாங்கி தர ஒரு பொண்ணு, அப்படியே ஒரு ஒரு பொண்ணு வச்சுப்பாங்க.
ஓகே ஓகே.
நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, கவர்மெண்ட் எம்ப்ளாயியா, எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையா?
ஏன் ஹரிஸ் உங்களை விட்டு பண்ணாரு? எதுக்காக உங்களை விட்டு பண்ணாரு ஹரிஸ் உங்களை?
அது அவனை தானே கேட்கணும், எனக்கு தெரியல.
நீங்க அவர்கிட்ட போய் கேட்கலையா ஏன் என்னை விட்டு போனீங்க, எதுக்கு விட்டு போனீங்க? அழுவலையா?
அஞ்சு நிமிஷம் ஃபீல் பண்ணனா, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் ஃபீல் பண்ண.
இதுதான் பொண்ணுங்க அஞ்சு நிமிஷம் தான் ஃபீல் பண்ணுவாங்க. பசங்க
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, நாங்க உண்மையா லவ் பண்ணோம்னா அவங்க உண்மையா இல்ல, அவ்வளவுதானா.
கேட்டுங்க, ஆயுஸ் முழுக்க பசங்க ஃபீல் பண்ணுவோம், அதான் பசங்க. இது அடுத்து நான் உங்களுக்கு தான் வெயிட் பண்ணி. ஷஃபுல் அவர் யாரு?
ஷஃபுல் தான் என்னுடைய பெஸ்டி.
பாய் பெஸ்டியா? இங்க வா. பாய் பெஸ்டினா என்ன பெஸ்டா சொல்லுங்க.
பாய் பெஸ்டினா லவ்வருக்கும் ஃப்ரெண்டுக்கும் லவ்வருக்கும் மேல.
ஃப்ரெண்டுக்கும் லவ்வருக்கும் மேல. அதனால தான் வாங்க விட்டு போயிட்டான்.
அப்படி இல்ல, அவங்க வந்து சரியா கால் பண்ண மாட்டாங்க, மெசேஜ் பண்ண மாட்டாங்க, ஆன்லைன்ல இருக்காங்க. ஆனா வந்து யார் கூட டெக்ஸ்ட் பண்றாங்கன்னு தெரியாது. ஆனா வந்து டெக்ஸ்ட் பண்றேன்னு தெரியாது, டெக்ஸ்ட் அது பண்றேன்னு தெரியாது. ஆனா வந்து அவங்க ஆன்லைன்லயே இருப்பாங்கண்ணா.
பசங்க நான் நல்ல பசங்கப்பா அப்படின்னு சொன்னா எந்த பேர் சொல்லுங்க?
அந்த பேர் வச்சாவா? கலாம். கலாம்.
அவர்
அப்துல் கலாம் இல்ல, கலாம்.
நல்ல பசங்க, நல்ல பையன்.
யுவராஜ் தான் நல்ல பையன்.
சத்தியமாவா? சாமி சார் thanks. நீங்க தான் நல்ல பையன் சொல்லுங்க.
ரவி, குமார், நிர்மல் அந்த மாதிரி.
நல்ல பேர் மட்டும் ரவி, குமார், நிர்மல் எந்த மாதிரி?
இந்த வடமொழி இருக்கிற பேரெல்லாம் பிளே பாய்ஸ், தமிழ் இருக்கிறவங்க இதெல்லாம் அந்த மாதிரி பசங்க,
அந்த காலத்து பசங்க, அதாவது நைன்டி கிட்ஸ்லாம் நல்ல பசங்க, டூ கிட்ஸ் கெட்ட பசங்க. இப்போ எந்த பேர் வச்ச பசங்க நல்ல பசங்களா இருப்பாங்க நினைக்கிறீங்க?
உங்க பேர் என்ன?
யுவராஜ்.
யுவராஜ்
என்ன நல்ல பையன் சொல்லிடுச்சுடா, சந்தோஷமா இருக்கு. கபிலா கபிலா நல்ல பசங்களா?
ஆமா.
ஏன் கபிலா உங்க தம்பியா?
இல்ல இல்ல, என் உயிர் நண்பன்.
பெஸ்டியா?
பெஸ்ட் அந்த மாதிரி மாமா என்ன பார்க்க மாட்டியா? பாய் பெஸ்ட் நட்பு உயிரை குடுறேன்னு சொன்னா கொடுப்பேன் அப்படி.
பாய் பேசிய முதல் முறையாக மாமா என்று அழைத்த இந்த பெண்ணை நான் வணங்குகிறேன்.
ஆமா ஆமா, உண்மையில அப்படிதான்.
நல்ல பசங்கன்னா மோஸ்ட் ஆஃப் பாய்ஸ் எல்லாமே நல்ல பசங்க தான்.
ம், இன்க்ளூட் மீ.
யுவராஜ் தவிர.
ஏங்க என்ன தவிர சொல்றீங்க? நான் எனக்கா பண்ண உங்களை?
நான் உன்னன்னு சொல்லு யுவராஜ்.
யுவராஜோ நெஞ்சொலிக்குதே நெஞ்சொலிக்குதே.
இந்த பேர் வச்ச பசங்க நல்ல பசங்க சொன்னா யாரை சொல்லுவீங்க நீங்க? அஜித்.
அஜித்.
தல அஜித்தா?
தல அஜித்லாம் கிடையாது.
ஏன் அவர் கெட்டவரா? தல அஜித் கெட்டவரா? எவ்வளவு
நல்லவங்க, நான் சொல்றத நல்லவங்க அஜித்.
நல்ல பொண்ணு பார்க்கப்ப பழமே இருக்கும், அந்த மாதிரி பேர்லாம் எந்த மாதிரி பேசுவாங்க?
நித்யா.
ஆ நித்யா.
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி.
ரம்யா. ஆ ரம்யா அதெல்லாம் ஆள் ஆகாதுண்ணா. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது ரெண்டு பொண்ணு தானே.
நயன்தாரா.
நான் பார்த்ததுல நித்யா.
நயன்தாரா.
யா.
நயன்தாரா நயன்தாரா சொல்லலாம். நயன்தாரா மாரி ஒரு பேரு, த்ரிஷா மாரி, அப்புறம் நமிதா.
ஏன் தெரியுமா சொல்றாரு? அவங்களாம் கல்யாணமே ஆகல கடைசி வரையும். அதானே
அவங்க கூட ஒண்ணா எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான சனி நோய்.
சனி நியோனா? சனி நியோன், சனி நியோன். வாங்க வாங்க வாங்க. தலைக்கு வந்து பேரே சரியா வரல, ஆனா படம் செமையா பாக்குறா போல. அது மட்டும் என்ன தெரியுது. மச்ச பசங்க வந்து நல்ல பசங்க.
எந்த பையனும் சொல்ல முடியாது அப்படி.
ஏன் ஏன்
இல்ல எவனும் நல்லவே கிடையாது.
நல்லா தெரியலையா?
யாரும் நல்லா இருக்காங்க தெரியலையே.
ஏன்
ஏன் நல்லா இருக்கணும் அப்படி சொல்ல முடியாதுல்ல, பேசுறதை வச்சு தானே கண்டுபிடிக்க முடியும். நீங்க என்னதான் மீறி பண்ணாலும் நீங்க அதை செட் ஆக மாட்டீங்க.
ஆத்துல எல்லாரும் ரொம்ப
ஆத்துல இருந்தாலும் சேர்த்துல இருந்தாலும் நல்ல பையன் எவனும் கிடையாது.
நைன்டிஸ் கிட்ஸ்னே, நைன்டிஸ் கிட்ஸ் நல்ல பையங்கனே.
அப்ப மத்தவங்கலாம் நான் கெட்ட பசங்க?
ஆமா, டூ கே கிட்ஸ்லாம் ஐயோ சீ.
மத்த பசங்களாம் மத்த பேர் வச்சவங்க கெட்டவங்க.
மத்த பேர் வச்சவங்க மத்த பேர் வச்சவங்க எல்லாம் டூ கே கிட்ஸ்னே.
உங்க பேர் என்ன?
யுவராஜ்.
யுவராஜ். யுவராஜ் பக்கா ப்ளே பாய்னே.
இல்ல இல்ல நீங்க நல்லா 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 பேசுறீங்க.
சொல்லுங்க.
இந்த பேர் வச்ச பொண்ணா நல்ல பொண்ணுவா, நல்ல சுத்தமான பொண்ணு, வர்ஜின் பொண்ணா சொன்ன அப்படி என்ன பொண்ணு?
அப்படின்னு யாரும் தெரியல அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
என்ன யாருமே இல்லை. நீ என்னண்ணா ஏன் இந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லையா?
நிஜமாலுமே தெரியல அதில்.
எந்த பூத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அதனால வந்து நம்ம அதெல்லாம் சொல்லவே முடியாது.
இப்படி இங்கிருந்து அடி போயிட்டு அடி வந்தா ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு தான் முடிஞ்சிச்சு. அது தூக்கி போட்டா பாயாசம் தான், பருப்பு பாயாசம், ஒண்ணுமே இல்ல. அது ஒண்ணுமே இல்ல. பால்ல கீரை, பால்ல முத்துல வஞ்சி கீரை.
Thanks thanks தேங்க்ஸ்ண்ணா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சிக்கன் ரைஸ் பண்ணுங்க, எல்லா ரைஸும் பண்ணி சாப்பிடுங்க.
சப்ஸ்கிரைப்
டுடே எம்சி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சொல்ல முடியாது. சொல்றடி. சரி சொல்றடி சொல்றடி நீ சொல்றி நீ சொல்றடி.
சார் கேட்கறாருல சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
எங்களை கேட்டது இருக்கட்டும், உங்களையும் கேட்டார்ல, நீங்க சொல்லுங்க.
என்னைய சொல்ல சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லு.